ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வருஷம் நடக்க போகிற ஐபிஎல் தொடருக்காக பார்த்தீங்க அப்படின்னா மெகா ஆக்ஷனை நல்லபடியாக வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த மெகா ஆக்ஷனில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு. இருந்த போதிலுமே இந்த மெகா ஆக்ஷன் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டையும் வந்து ரசிகர்கள் உட்பட அதே மாதிரி முன்னாள் வீரர்கள் சிலரும் பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி எத்தனையோ சீசன் வந்து ஏலம் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி எந்த அணிகளுமே வந்து செஞ்சது வந்து கிடையாது. அதுலேயும் வந்து நேரடியாகவே வந்து ஆகாஷ் அம்பானி போயிட்டு RCB ஓனர்ஸை வந்து கை கொடுத்து அவங்கள வந்து ஹக் பண்ணது அப்படிங்கிறதுலாம் பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா வந்து மாறி இருக்கு. ஜென்ரலாகவே பார்த்தீங்க அப்படின்னா RCB வந்து எவ்வளோ கோடி கொடுத்தாச்சும் ஒரு வீரரை வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இதற்கு முன்னாடி ஏலத்தில் வந்து செயல்படுவாங்க. பட் இந்த ஏலத்தில் வந்து முக்கியமான ஒரு பிளேயரை வந்து வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து கிடைத்த போதிலுமே கூட அந்த வாய்ப்பை அவங்க வந்து பயன்படுத்திக்காம மும்பைக்கு வந்து அந்த வாய்ப்பை வந்து விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லா அணிகளுமே வந்து இந்த ஏலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீரரோட விலையை வந்து உயர்த்தி விட்டு எதிரணியோட பர்ஸை வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு வேலையில தான் அதிகமாக வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து ஃபிக்ஸிங் வந்து நடந்திருக்கு. ஸோ சொல்லி வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. இப்போ வந்து யாரால இந்த விமர்சனம் வந்து உண்டானுச்சு அப்படின்னா will Jacks அப்படிங்கிற ஒரு பிளேயரால தான். 2024வது வருஷத்தில் நடந்த IPL தொடரில் இவர் வந்து RCB அணிக்காக வந்து ஆடினார். 8 போட்டியில் மட்டும் ஆடுறதுக்கு இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. அதில் 230 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. அதே மாதிரி செஞ்சுரியும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடிச்சிருக்காரு. நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டும் வச்சிருக்காரு. 175.57 ஸ்ட்ரைக் ரேட்டோட இவர் வந்து ஆடிருக்காரு. அந்த 8 போட்டியில் ஒரு போட்டியில் செஞ்சுரியும் ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி இவர் வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயரும் கூட. இப்போ அந்த 8 போட்டியில் வந்து 2 விக்கெட் வந்து கைப்பற்றியிருக்காரு. ஒரு ஆல்டர்னேட்டிவ் பவுலிங் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ RCBயை பொறுத்த வரைக்கும் அந்த அணி 3 வீரர்களை மட்டும் தான் தக்க வச்சாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து RTM card இருந்துச்சு. சிராஜ், மேக்ஸ்வெல், லோம்ரார் இந்த மாதிரி முக்கியமான வீரர்களுக்கு RTM கார்டை வந்து பயன்படுத்தலை. அதே மாதிரி அவங்கள ஏலத்தில் திரும்ப எடுப்பதற்கும் RCB வந்து ஆர்வம் காட்டலை. ஆனால் வில் ஜாக்ஸை ஏலத்தில் எடுப்பதற்கு RCB வந்து ஆர்வம் வந்து காட்டினாங்க. அப்போ வந்து RCB மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த 2 அணிகளும் பார்த்தீங்கன்னா பலப்பரீட்சை வந்து நடத்தினாங்க. இவர் வந்து 2 கோடியில் இருந்தார், 3 கோடி அப்படியே போனார். வரிசையாக பார்த்தீங்க அப்படின்னா 5 கோடியை தாண்டி போனார். பஞ்சாப் மற்றும் மும்பை இந்த 2 அணிகளுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான போட்டி வந்து இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5.25 கோடி ரூபாயில் வந்து மும்பை வந்து நின்னாங்க. அந்த சமயத்தில் வந்து ஏலம் விடுறவங்க RCB டீமை பார்த்து RTM கார்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து RTM கார்டை வந்து யூஸ் பண்ணாமல் மும்பை கிட்ட வந்து தம்ஸ் அப் சிம்பிளை வந்து போட்டு நீங்களே வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி RCB management வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து வில் ஜாக்ஸை வந்து வாங்கின பிறகு தான் ஆகாஷ் அம்பானி வந்து அங்கேருந்து எந்திரிச்சு வந்து RCB owners கிட்ட அங்கேருந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் கிட்ட பார்த்தீங்கன்னா கை கொடுத்து ஹக் பண்ணி வந்து அவர் வந்து சைகை வந்து செஞ்சிருப்பார். அப்போ வந்து நல்ல பிளேயர்ஸை RTM கார்டை யூஸ் பண்ணி வாங்காமல் RCB ஏன் வந்து மும்பைக்கு விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து எழுது. அதேமாதிரி சிஎஸ்கே முதல் நாளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஏலத்தொகையை வந்து ஏற்றி விட்டாங்க. அதேமாதிரி மற்ற அணிகளுமே கூட பார்த்தீங்கன்னா ஏலத்தொகையை எப்படியாச்சும் வந்து அதாவது வாங்க எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் வந்து காவியா மாறன் இவங்களெல்லாம் வாங்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே கூட தேவையில்லாமல் உள்ள போந்து ஏலத்தொகையை வந்து ஏற்றி விட்டாங்க. அதனால தான் ரிஷப் பண்ட்டு, KL ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து எக்கச்சக்கமான கோடிக்கு வந்து ஏலம் போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அவங்களாம் வாங்க போகிறதுலன்னு தெரிஞ்சுமே கூட மற்ற அணி உரிமையாளர்கள்லாம் ஏலத்தொகையை வந்து ஏற்றி விட்டாங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை நடந்த ஏலத்தில் வந்து நிறைய ஃபிக்ஸிங் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க எல்லாருமே. நன்றி.